வாழ்க்கையில் நம்ம சொன்ன மாதிரி மாயை அப்படிங்கிற விஷயம் நம்மை சூழ்ந்து கொண்டு நம்மை இறைவனை உணர விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. இது எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? கண்டிப்பாக நிறைய ஞானியர்கள், நிறைய பெரியவர்கள் இந்த மாயையை பற்றி பேசியிருப்பார்கள். அதை அனுபவபூர்வமாக நாம் உணர்ந்தும் கூட இருப்போம். தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்க கூட சில காலகட்டங்களில் மனம் தடுமாறி விடுவார்கள். அந்த தெய்வ வழிபாட்டிலிருந்து சில பேர் பிறண்டு விடுவார்கள். அது ஒரு காலகட்டத்திற்கு ஏன் என்றே தெரிந்திருக்காது. அவ்வளவு அர்ப்பணிப்புடன், அவ்வளவு அன்புடன் நான் இறைவனை வழிபட்டு வந்தேன், என்ன காரணம் என்றே தெரியவில்லை. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே என்னால் இறைவனை வழிபடாமல் சென்று விட்டேன், என்னால் வழிபட முடியவில்லை அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு விஷயம் எல்லாத்துக்குள்ளேயுமே ஊறி கிடக்கும். நல்லா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாம் அந்த மாயையிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்காக பல்வேறு விதமாக முயற்சிகளை செய்கின்றோம். ஆனால் அது நமக்கு கை கொடுப்பதே இல்லாமல் போய்விடுகிறது அல்லவா? எப்படி இருந்தாலும் அந்த மாயைக்கு ஆட்பட்டு விடுகின்றோம். அப்போ அதிலிருந்து எப்படித்தான் வெளியே வர முடியும் அப்படின்னா தெளிவாக கேட்டுக்கங்க. எப்போவுமே உள்ளிருக்கின்ற இறைவனை பற்றியே அல்லது இந்த பிரபஞ்சத்தை படைத்த அந்த சிருஷ்டிகர்த்தாவை மட்டுமே எண்ணிக்கொண்டிருத்தல் வேண்டும். அவரை பற்றிய நினைவு மட்டுமே மனதினுள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ஒரு காலகட்டத்தில் நம்முள் இருக்கின்ற அந்த இறை சக்தியை கொழுந்து விட்டு எரிய வைக்கும். உனக்குள்ள ஒரு அற்புதம் கண்டிப்பாக நடக்கும். அந்த அற்புதம் நடக்கும் போது தான் இந்த மாயையிலிருந்து நம்மால் வெளியே வர முடியும், அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு ஏற்ற காலம் அப்படிங்கிறத இறைவன் தீர்மானித்திருப்பார். அந்த காலம் வரையிலும் நாம் செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்து பொறுமையாக காத்திருத்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருமே கேட்பாங்க, பொறுமைனா எவ்வளவு காலத்திற்கு அந்த பொறுமை, நம்மும் எவ்வளவு காலம்தான் பொறுத்திருக்க வேண்டும். இறை பக்தியிலே இந்த கால அளவையெல்லாம் நாம் கணக்கிட முடியாது. ஏன் கணக்கிட முடியாது அப்படின்னா, இறைவன் தீர்மானித்திருப்பது, நம் கர்மத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டிருப்பது, எப்போது என்ன நடக்க வேண்டும் என்று இருப்பது எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். அதனையும் மீறி நாம் எடுக்கின்ற சில சில முயற்சிகளின் காரணமாக, இதுவும் இறைவனின் சித்தமாக இருந்திருக்கலாம், அவருடைய கருணையாக இருந்திருக்கலாம், நாம் எடுக்கின்ற சின்ன சின்ன முயற்சிகளின் காரணமாக இறைநிலையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, அதை பற்றி உணர்ந்து கொள்வதற்கு மனம் முன் செல்கிறது அப்படிங்கும் போது அதை தடுப்பதற்கு மாயைகள் வேலை செய்யும். அதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும்னா நம்ம நிறைய பயிற்சிகளை செய்வோம். அந்த பயிற்சிகளுக்கு பலன் எப்பொழுது கிடைக்கும் என்ற ஏக்கம் இருக்கிறது அல்லவா? அவர்களெல்லாம் ஒன்றே ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். காலையில் எந்திரிக்கிறோம், காலையில் எந்திரிச்சு சூரியனுக்கு முன்னாடி நிற்கிறோம். நிழல் அப்படியே சூரியனோட எதிர் திசையில் விழும். அதே போல தான் சூரியனோட எதிர் திசையிலேயே தான் அந்த நிழலானது விழுகும். இந்த நிழல் மாயை.
இப்போ ஒரு குறிப்பிட்ட கால அளவு அப்படியே தாண்டுகிறது. அந்த நிழலின் அளவு சுருங்கிக் கொண்டே வருகிறது. உச்சிக்கு வரும் பொழுது, சூரிய பகவான் உச்சிக்கு வரும் பொழுது நாம் அதே வெயிலில் நிற்கின்றோம். அந்த நிழலானது நம் கால்களுக்குள்ளே அகப்பட்டு விடுகிறது. அவ்வளவுதான். அது தனியாக எந்த நிலையிலும் நம்மால் பார்க்க முடியாது, நம்முடன் ஒன்றி விடுகிறது. அந்த காலகட்டத்தை தாண்டி விட்டால் பின்னர் அதே போல சூரியனுக்கு எதிர் திசையிலே நிழலானது நீள்கிறது. இது நம்ம பார்த்துருப்போம். இது சாதாரண விஷயம். இது இயல்பா எல்லாருமே அனுபவித்த ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஆரம்ப காலகட்டத்திலே நமக்கும் கூட அப்படித்தான். இறைநிலை அல்லது அந்த இறை ஆற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கும்போது நிறைய பயிற்சிகளை செய்துமே கூட அந்த நிழலானது சூரியனுக்கு எதிர் திசையிலே தான் சென்றிருக்கும். அப்ப இறைவனுடன் இரண்டர கலக்காமல் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த மாயை நம்மளை எப்படித்தான் விளையாட வச்சிருக்கோம்னா இறைவனுக்கு எதிர் திசையிலேயே தான் வைத்திருக்கும். எப்ப பாரு இறைவனை பற்றி சிந்தனையை நாம் எடுத்தால் எதிரெதிர் சிந்தனைகள் அல்லது அதற்கு மாற்று கருத்துடைய சிந்தனைகள் அல்லது தவறான எண்ணங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உதித்து கொண்டே இருந்திருக்கும். நீங்கள் பயிற்சி செய்வதின் காரணமாக ஒரு காலகட்டத்திலே நமக்கு எல்லாம் கைகூடி வருகின்ற வகையிலே அந்த நிழலானது நம் கால்களுக்குள், அதாவது நமக்குள்ளே அது அகப்பட்டு மறைந்து விட்டது. அங்கு நிழல் இருக்கிறதா அப்படிங்கிறதே சந்தேகம் வருவதற்கு மாதிரி ஒரு காலநிலை வரும். அந்த காலநிலையின் போது நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த காலநிலையை தவற விட்டு விட்டால், அந்த உச்சி பொழுதை தாண்டிருச்சு அப்படிங்கும் போது நிழல் எப்படி மீண்டும் எதிர் திசையிலே நீள்கிறதோ அதே போல உங்களுக்கு இறைவன் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அதில் அந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நேரத்திற்காக காத்திருக்கிறீர்கள், நிறைய பயிற்சி செய்திருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த அற்புதமானது நம் வாழ்க்கையிலே நிகழும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நிகழும். ஒரு சிலருக்கு 10 வயசுல, ஒரு சிலருக்கு 50 வயசுல, ஒரு சிலருக்கு 100 வயசுல, அது மாறிக்கொண்டே இருக்கும். அந்த காலகட்டம் வரையிலும் பொறுத்திருந்து அந்த காலகட்டத்திலே நம்மால் இறைவனை உணர முடிகிறது அப்படின்னா உணர்ந்து விடுகின்றோம். அதே வேகத்தில் அதே ஒரு முயற்சியுடன் இறைவனுடன் இரண்டர கலந்து விடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு அர்ப்பணிப்பு தேவை, உண்மையான அன்பு என்பது அங்கு தேவை. அது இல்லாத பட்சத்திலே என்னாகும்னா, அந்த காலம் கடக்கிறது அப்படின்னா மீண்டும் அந்த நிழலானது மனிதனுக்கு, அதாவது சூரியனுக்கு எதிர் திசையிலே நீள்வது போன்று மீண்டும் அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுவிட்டால் கிடைத்த இந்த அரும்பெரும் பிறவியா மானிட பிறவியிலே இறைவனை உணர்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டுவிட்டால் இந்த மாயை மீண்டும் வளர ஆரம்பிக்கும். எதிர் திசையிலே, சூரியனுக்கு எதிர் திசையிலே அது வளர ஆரம்பிக்கும். மீண்டும் மனதிற்குள்ளே பல போராட்டங்களை உண்டாக்கும். அடடா, அவ்வளவு அற்புதமான வாய்ப்பு கிடைத்தும் நாம் விட்டுவிட்டோமே அப்படிங்கிற அந்த எண்ணம் மீண்டும் மீண்டும் நம்மை வாட்டி எடுக்கும்.
ஏன்னா இந்த மானுட பிறவி எப்பொழுது கிடைக்கும் என்று நமக்கு தெரியாது. அடுத்த ஜென்மா என்று ஒன்று உள்ளதா என்பதும் தெரியாது. அப்படியே ஜென்மம் இருந்தாலும் நாம் இந்த பூமியிலே பிறப்போமா, அந்த பூமியிலே மனிதனாக பிறப்போமா, மனிதர்களிலே நல்ல சிந்தனைகள் வாய்ந்த அறிஞர்களாக பிறப்போமா, அதிலும் சிவ பக்தியில் மேன்மையுற்ற ஒரு நபராக இருப்போமா அப்படிங்கிறதெல்லாம் இறைவனுடைய சித்தம். ஆனால் இந்த பிறவியிலே நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. என்ன வாய்ப்பு கிடைத்திருக்கிறது? சிவபெருமானை வழிபடுவதற்கான வாய்ப்பை அவர் நல்கியிருக்கிறார். நாம் பல ஜென்மாக்களே செய்த அந்த புண்ணியத்தின் காரணமாக, பல ஜென்மாக்களிலே நாம் செய்த சிவ வழிபாட்டின் மேன்மை காரணமாக இன்றைய காலகட்டத்திலே நம்மை ஒரு சிவபக்தராக இறைவன் வைத்திருக்கிறார் அப்படின்னா அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு, மாயைன்னு சொல்லக்கூடிய அந்த இருளானது நம் காலடியிலே இருக்கும் பொழுது நம்மால் நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அவருடன் இரண்டர கலந்த நிலைக்கு செல்ல முடியும். ஆனால் இந்த அரும்பெரும் வாய்ப்பை விட்டுவிட்டால், இப்போது கிடைத்த இந்த மனித பிறவியை விட்டுவிட்டால், மீண்டும் நாம் சொன்னபடி அந்த மாயையானது நீளும். மாயையானது சூரியனுக்கு எதிர் திசையிலே நீள்வது போன்று இந்த மனமானது குழப்ப நிலையிலே தான் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். இறைவனை அது உணரவே உணராது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படி இறைவனை உணர்கின்ற வாய்ப்பு ஒருவருக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் போது அவருக்கு அதை விட பெரிய ஆனந்தம் அப்படிங்கிறது வேறொன்றும் இருப்பதற்கான வாய்ப்பு அந்த இடத்திலே இல்லை. நடனமாடிக்கொண்டிருக்கின்ற இறைவனை உணர்வதற்கு அப்படிங்கிறது அவ்வளவு சாத்தியமான விஷயம் அல்ல, அது அசாத்தியமானது. அப்படிப்பட்ட நிலையில் நமக்கு இறைவன் ஒரு இடத்திலே உணரச் செய்கின்றார், காட்சியளிக்கின்றார் அப்படிங்கும் போதெல்லாம் அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். அது எவ்வளவு பெரிய வரமாக இருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். அப்படிப்பட்ட வரம் நமக்கு இறைவன் மனித பிறவியாக இந்த பிறவியை கொடுத்திருக்கின்றார். இங்கு கொடுக்கப்பட்ட இந்த பிறவியிலே நாம் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், நம்முள் இருக்கின்ற ஜோதி தரிசனத்தை பெற்றுவிட வேண்டும் என்று முனைப்புடன் நாம் செயல்படுகின்றோம். அப்படிங்கும் போது நல்ல நல்ல விஷயங்களை கேட்டறிந்து கொள்ளுதலும், சிவபெருமானுடைய அருமை பெருமைகளை பற்றி உணர்ந்து கொள்ளுதலும், நாம நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்வதற்கு செய்கின்ற முயற்சிகளாகட்டும், கண்டிப்பாக அது கை கொடுக்கும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।